ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டு வகையான சத்தான சட்னி அண்ட் thuvaiyal recipe பார்க்க போகிறோம். இது இரண்டுமே கடவுள் கொடுத்த ரொம்ப ஒரு அற்புதமான ரெண்டு உணவுமே அற்புதமானதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நிறைய நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்கெல்லாம் இதை கட்டாயமாக எடுத்துக்கலாம் சாப்பாட்டில். இது மூட்டு வலி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். கால்சியம் சத்து நல்லா நிறைய இருக்குது, இரும்பு சத்து எல்லாமே அதிகரிக்கும் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா. அப்படி என்ன இரண்டு வகையான ரெசிபி அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கலாம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடவுமே சாப்பிட்லாம். அதனால தான் நான் வந்து இவ்வளோ பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது sundakkai. சுண்டைக்காயில் வந்து நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா கீரைகள்லேயே முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. அதில் எவ்வளோ சத்து இருக்கோ அவ்வளோ சத்து இதில் இருக்குது. இந்த சுண்டைக்காயை நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். தண்ணி கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதோட கசப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த சுண்டைக்காயை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு வதக்கி எடுக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி இதை வச்சு ஒரு சூப்பரான சட்னி அண்ட் thuvaiyal, நீங்கள் எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம், நம்ம வந்து செய்ய போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து நல்லெண்ணெயாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கலர் மாறுற அளவுக்கு வதக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக அதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதே மாதிரி கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் கொஞ்சம், அதுக்கப்புறமா 5-6 பூண்டு பற்கள், ஒரு 10லேருந்து ஒரு 12 வர அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5-6 தேங்காய் சில்லு, ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு 2 கொத்தளவுக்கு, அதாவது இந்த இணுக்குன்னு சொல்லுவாங்கள்ல அந்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வதக்கணும். அதுக்கப்புறம் புளி வந்து சின்னதாக ஒரு அரைநெல்லிக்காய் சைஸில், அதை விட கொஞ்சம் கம்மியான அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அந்த நம்ம கலர் மாற அளவுக்கு sundakkai வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூடவே சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த துவையலுக்கு வந்து நான் தாளிப்பு எதுவுமே நான் சேர்க்கலை. ஏன்னா நம்ம ரெண்டு வாட்டி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வதக்கியிருந்தோம். அதனால மறுபடியும் நம்ம எண்ணெய் சேர்த்து தாளிப்பு கொடுக்க வேண்டாம், ரொம்ப ஜாஸ்தியாக எண்ணெய் சேர்த்த மாதிரி ஆகிடும். அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது அரைக்கும் போது நான் வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிட்டு சேர்த்து சாப்பிட்லாம். இது தோசை கூட, இட்லி கூட, சாதம் கூட, இல்லைன்னா நீங்கள் வெரைட்டி ரைஸ் கூட, இல்லை பழைய சாதம் கூட சாப்பிட்றது கூட அட்டகாசமாக இருக்கும். sundakkai ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஒரு வாரத்தில் 2-3 தடவை எல்லாருமே எடுத்துக்கோங்க.
குழந்தைங்களுக்கு கட்டாயமாக இது சின்ன குழந்தையிலேருந்து பழக்கப்படுத்துங்க. அடுத்து நம்ம என்ன ஒரு சட்னி அண்ட் thuvaiyal ரெசிபின்னு பார்த்துடலாமா? அதுக்கு நம்ம எடுத்திருக்கிறது pirandai எடுத்திருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ நிறைய டாக்டர்ஸ் வந்து pirandai சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைக்கிறவங்களுக்கு கை லைட்டாக கொஞ்சமாக நமைச்சல் இருக்கும், அதனால் கவர் சேர்த்துக்கோங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதோட நாரெல்லாம் உரித்து உரித்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதையுமே நம்ம ஒரு சட்னி டைப் அண்ட் thuvaiyal டைப்பில் தான் நான் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து இந்த pirandai சாப்பிடுவதனால என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. அதையும் ஊட ஊட சொல்கிறேன் வாங்க. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிட்டேன் 3. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விடலாம். இப்போ வந்து இந்த பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ ஒரு 10 பூண்டு பருக்களை உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 10லேருந்து ஒரு 11, 12 வர அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் உரிச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா முத எப்படி நம்ம வதக்கி எடுத்தோமோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்கும் போதெல்லாம் வதக்கி வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கினக்கப்புறமா தான் அடுத்தடுத்த பொருட்கள் சேர்த்து சேர்த்து நம்ம வந்து வதக்கிறோம். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ரொம்ப ஸ்பீடாக சொல்லியிருந்தேன், ஏன்னா நம்ம ரொம்ப பொறுமையாக சொன்னோன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே போயிடுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்ப லென்த்தியாக வீடியோ இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் நான் ஷார்ட்டாக சொல்லணும், ஸ்பீடாகவும் சொல்லணும். அதுக்காக தான் நான் ரொம்ப ஸ்பீடாகவும் பேசுகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்த நம்மளோட பிரண்டைகளை சேர்த்துக்கலாம். அது சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே பச்சை கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த pirandai சேர்த்து வதக்கும் போது கலர் நல்லா கம்ப்ளீட்டாக மாறும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் இந்த கலர் கொஞ்சம் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ வந்து பூண்டு வந்து, அதாவது இப்போ உளுந்தம்பருப்பை வந்து ரொம்ப கருகிறதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நல்லா உளுந்தம்பருப்பு செவந்துருச்சுன்னா இதை வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வதக்கி எடுக்கணும். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா பொறுமையாக வதக்க போகிறேன். இப்போ இதில் வந்து வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா தான் நம்ம வந்து புளி சேர்க்க போகிறோம். இதுவுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துட்டு பொறுமையாக கொஞ்சம் வதக்கி விடலாம். தக்காளி வந்து ரொம்ப மசிய வேண்டாம், ஆனாலும் அந்த பச்சை வாசம் இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கணும். இதில் வந்து நமக்கு கொஞ்சமாக புளிக்கு அதே மாதிரி அரைநெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக அந்த புளி எடுத்துகிட்டு அதையும் இந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு நான் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே வதக்கி விட்டுட்டே இருக்கேன். பொறுமையாக அந்த மாதிரி நீங்கள் அடுப்பை கம்மி பண்ணி வச்சு கம்மி பண்ணி வச்சு கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பவுட்ரு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வாசனையாக இருக்கும் பெருங்காய பவுட்ரு சேர்த்து பண்ணும்போது, ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டையுமே பார்த்திங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அது ஒரு வாரத்துக்கு 2-3 தடவை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த வலியெல்லாம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். அதுவுமே நல்ல செரிமானத்தன்மை கொடுக்கும், நம்ம குடலை நல்லா சுத்தப்படுத்தும். சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது வந்து சூப்பு மாதிரி வச்சு கூட குடிக்கலாம், ரசமாக வச்சு குடிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ நான் சேர்க்குறேன். தேங்காய் பூ சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கும் போது இதில் pirandai இருக்கிறதே குழந்தைங்களுக்குலாம் தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்தளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப சூடாக அரைச்சிட வேண்டாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்குமே ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கெட்டியாகவே நான் அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக தாளிப்பு கொடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் வந்து நமக்கு எண்ணெய் கம்மியாக ஊற்றி தான் நான் வந்து வதக்கியிருக்கேன். எண்ணெய் நிறைய சேர்க்கலை. இதுக்குமே நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் அதை விடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்த பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு இது கூட சேர்த்து அப்படி கலந்து விட்டு சாப்பிட வேண்டியதான். இதுவுமே பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், வெரைட்டி ரைஸ், பழைய கஞ்சி இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம ராகி கூழ் இது மாதிரிலாம் குடிக்கும்போது கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ரெண்டுமே ரொம்ப சத்தான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக ஒரு வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக லைக் கொடுங்க. அப்போ தான் எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு thuvaiyal recipe, chutney recipe பிடிச்சிருக்கா, இல்லை இதில் வந்து குழம்பு ரசம் தான் பிடிக்குமாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரியும் நான் உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி அவங்களே ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அடுத்து என்ன ரெசிபி ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் அதை நான் கண்டிப்பாக வீடியோவை எடுத்து போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.